ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். புதுக்கோட்டைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் திருவிழாவுக்காக தம்பி வீட்டுக்கு. வாங்க பார்க்கலாம். ஆனால் போகும்போது சரியான மழை. கொஞ்சம் தூரம் தான் போயிருப்போம், பயங்கர மழை ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓரமாக நிற்கலாமேன்னு சொல்லிட்டு ஒதுங்கி நின்னோம். அப்படி இருந்து நனைஞ்சிட்டோம். நனைஞ்சிட்டு மழை விட்டதுக்கப்புறம் போனோம். நாங்கள் போகும்போதே மணி நாலு மணி ஆயிடுச்சு இங்கேருந்து கிளம்பும்போதே. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகையிலலாம் மணி ஏழு மணி ஏழரை ஆயிடுச்சு. அதனால் நைட்டு அங்கே போயெல்லாம் எடுக்க முடியல. போகிற வழியிலேயே டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிருதுன்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். அடுத்த நாள் கோவிலுக்கு போகலான்ட்டு கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு திருவிழாவில் இது வச்சுருந்தாங்க, பள்ளி திருமணம்னு சொல்லிட்டு ஒரு நாடகம். அந்த நாடகம் வந்து பார்த்திங்கன்னா யாருமே பார்க்க முடியல, அந்தளவுக்கு மழை. இது காலைல ஒரு அஞ்சரை மணிக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் செம்ம மழை. நான்
திருவீடு நண்பர்கள் வாங்க மணி வாழ்க நண்பர்கள். நான் வெகு தூரம் வந்ததால கொஞ்சம் பசியா இருக்கு. பசியா
அதை பார்த்துட்டு அடுத்த நாள் கெ அன்றைக்கே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் எங்கள் ஊர் குளத்தை பாருங்கள். எங்கள் ஊர் குளத்தை காமிச்சிருப்பேன். எங்கள் ஊர் குளத்துல தண்ணியே இல்லை. இப்போ தான் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்குது தண்ணி. தண்ணி வந்ததுக்கப்புறம் எங்கள் ஊர் குளத்தை காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் போகும்போது எங்கள் வீட்டெல்லாம் எடுத்து போடுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எங்கள் வய கேணி எல்லாமே செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுதான் எங்கள் ஊர் குளம், பார்த்துக்கோங்க. ஆனால் தண்ணியில் கொஞ்சமாக தான் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். தண்ணி இன்னும் எங்கள் குளத்துக்கு வரலண்ணா.
காடு கிடக்குமா?